MahathmaGandhi இந்த பேரை கேட்டதும் நமக்கு என்ன ஞாபகம் வரும்? அமைதி, அகிம்சை, ஒரு மகாத்மா இல்லையா? ஆனா அந்த பிம்பத்துக்கு பின்னாடி ஒரு பயங்கரமான அரசியல் வியூகவாதி ஒளிஞ்சிட்டு இருந்தாரு. சில சமயம் சர்ச்சைக்குரிய முடிவுகளை எடுத்தவர். வாங்க, அவரை பத்தி தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
பாத்தீங்களா, இது நான் சொல்லல, அப்போதைய வைஸ்ராய் லார்ட் ரீடிங்கே சொல்றார். புனிதரா இல்ல அரசியல்வாதியான்னு. இதுதான் காந்திய புரிஞ்சுக்கிறதுல இருக்கிற முக்கியமான புதிரே. அவரோட மிகப்பெரிய எதிரியான பிரிட்டிஷ் பேரரசுக்கே இந்த குழப்பம் இருந்துச்சு. அவர் உண்மையில யாரு? ஒரு புனிதரா இல்ல தந்திரம் நிறைஞ்ச ஒரு அரசியல்வாதியா?
சரி, ஒருத்தர் எப்படி ஒரே நேரத்துல புனிதராவும் ஒரு கில்லாடி அரசியல்வாதியாவும் இருக்க முடியும்? இந்த கேள்விக்கு பதில் வேணும்னா நாம கொஞ்சம் டைம் டிராவல் பண்ணி அவரே உருவாக்கிய உலகத்தை முதல்ல பார்க்கணும்.
பாருங்க, பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் வெறும் துப்பாக்கியை வச்சு மட்டும் நம்மள ஆளல, நம்மளோட சிந்தனையையும் சேர்த்து தான் அவங்க ஆட்சி செஞ்சாங்க. காந்தி இத அறிவுசார் காலனித்துவம் அன்னு சொன்னார். அதனால அவரோட போராட்டம் வெறும் மண்ணை மீட்கிறதுக்கு மட்டும் இல்ல, நம்ம மனச, நம்ம சிந்தனைய மீட்கிறதுக்கும் தான்.
அவரோட இந்த மாற்றம் ஒரே நாள்ல நடக்கல. பாருங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல தென்னாப்பிரிக்கால பிரிட்டிஷ்காரங்களும் நாங்களும் ஒரே ஆரிய வம்சம்னு சொல்லி இந்தியர்களுக்காக உரிமை கேட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல India வுக்கு திரும்பி வந்து முதல் உலக போருக்காக பிரிட்டிஷ் ராணுவத்துக்கு ஆள் சேர்த்தார். ஆனா திடீர்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒத்துழையாமை இயக்கம்னு சொல்லி பிரிட்டிஷ்காரங்களோட எந்த விதத்திலையும் ஒத்துழைக்க மாட்டோம்னு சொன்னார். கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல உப்பு சத்தியாகிரகம் நடத்தி பேரரசுக்கே நேரடியா சவால் விட்டார். பாத்தீங்களா அந்த மாற்றத்தை? பேரரசுக்குள்ள உரிமை கேட்ட ஒருத்தர் அந்த பேரரசையே தூக்கி எறியற ஒரு புரட்சியாளரா மாறுறார்.
சரி, ஒரு புரட்சியாளரா மாறிட்டார். ஆனா எப்படி போராடினார்? துப்பாக்கி, வெடிகுண்டு இதெல்லாம் அவரோட வழி இல்ல. அவரோட ஆயுதக்கிழங்கே தனி. அது மனசிலிருந்து உருவான ஆயுதங்கள், ரொம்ப சக்தி வாய்ந்த அரசியல் கருவிகள்.
அதுல முதல் ஆயுதம்தான் சத்தியாகிரகம், அதாவது உண்மை சக்தி. இது ஏதோ அடிச்சா சுப்சாப் வாங்கிக்கிறதில்ல, இது ஒரு ஆக்டிவ் ஃபோர்ஸ். உங்களை அடிக்கிறவங்களோட மனசாட்சிய தட்டி எழுப்பி நீ செய்யறது தப்புன்னு அவங்களுக்கே புரிய வைக்கிற ஒரு உத்தி.
இதுக்கு ஒரு சரியான உதாரணம் உப்பு சத்தியாகிரகம். யோசிச்சு பாருங்க, உப்பு நம்ம சமையலறையில இருக்கிற ஒரு சாதாரண பொருள். ஆனா அதையே ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமா மாத்தி பணக்காரங்க, ஏழைங்க, எல்லா சாதிக்காரங்களையும் ஒன்னா இணைச்சு பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை அதிர வச்சார் பாருங்க. அதுதான் காந்தியோட அரசியல் சாணக்கியத்தனம்.
இப்ப இந்த அட்டவணைய பாருங்க, உங்களுக்கு நல்லா புரியும். சத்தியாகிரகம், உப்பு சத்தியாகிரகம், உண்ணாவிரதம் இதெல்லாம் பாக்குறதுக்கு ஆன்மீக போராட்டங்கள் மாதிரி தெரியலாம். ஆனா ஒவ்வொன்னுக்கும் பின்னாடியும் ஒரு கச்சிதமான அரசியல் நோக்கம் இருந்துச்சு. பிரிட்டிஷாரோட கொடுமைய உலகத்துக்கு காட்டுறது, பொருளாதார ரீதியா அவங்கள பலவீனப்படுத்துறது, தார்மீகமா அழுத்தம் கொடுக்கறதுன்னு எல்லாமே பக்காவா பிளான் பண்ணப்பட்ட அரசியல் நகர்வுகள்.
காந்தியோட லட்சியம் பிரிட்டிஷ்காரங்கள நாட்டை விட்டு அனுப்புறதோட முடியல. அதுக்கு மேல சுதந்திர India எப்படிப்பட்ட நாடா இருக்கணும்னு அவர் மனசுல ஒரு பெரிய கனவு இருந்துச்சு.
அந்த கனவுக்கு பேர்தான் சுயராஜ்யம், அதாவது சுய ஆட்சி. சுயராஜ்யம்னா வெறும் அரசியல் சுதந்திரம் மட்டும் இல்ல. ஒரு வெள்ளக்கார ஆட்சியாளரை எடுத்துட்டு ஒரு இந்திய ஆட்சியாளரை உட்கார வைக்கிறது மட்டும் சுதந்திரம் இல்லைன்னு அவர் சொன்னார். உண்மையான சுயராஜ்யம்ங்கிறது ஒவ்வொரு தனி மனுஷனும் தன்னைத்தானே கட்டுப்படுத்துறதுல இருந்து ஆரம்பிக்குதுன்னு நம்பினார்.
அவரோட India எப்படி இருந்துச்சுன்னா, தன்னிறைவு பெற்ற கிராமங்கள், பெரிய பெரிய தொழிற்சாலைகளுக்கு பதிலா உள்ளூர் தேவைகளை பூர்த்தி செய்யற பொருளாதாரம், இப்படி ஒரு கனவு. ஆனா இந்த பார்வை நேரு, போஸ் மாதிரியான மற்ற தலைவர்களோட பார்வைக்கு நேரெதிரா இருந்துச்சு. அவங்க ஒரு நவீன தொழில்மயமான India வை உருவாக்க நினைச்சாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, காந்தியோட வழிமுறைகள் நமக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துச்சு. ஆனா சுதந்திர India வுக்கான அவரோட கனவு அது பெரிய அளவுல ஓரங்கட்டப்பட்டுச்சு.
இப்ப நாம காந்தியோட வாழ்க்கையில ரொம்ப சிக்கலான ஒரு பகுதிக்கு வரோம். அதாவது India வை ஒன்னா வச்சுக்கிறதுக்காக அவர் பட்ட பாடும், அதனால அவர் செஞ்ச சில விஷயங்களால உருவான பெரிய பெரிய விரிசல்களையும் பத்தி தான் பார்க்க போறோம்.
காந்தியோட ஒற்றுமை கனவுல விழுந்த முதல் அடி டாக்டர் பி ஆர் அம்பேத்கரோட ஏற்பட்ட மோதல் தான். அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தனி வாக்காளர் தொகுதி வேணும்னு கேட்டார். ஏன்னா அப்பதான் அவங்களுக்கு அரசியல் பாதுகாப்பு கிடைக்கும்னு அவர் உறுதியா நம்புனார்.
ஆனா காந்தி இது இந்து சமூகத்தை நிரந்தரமா பிரிச்சிடும்னு பயந்தார். அதனால அம்பேத்கரோட திட்டத்தை தடுக்க தன்னோட கடைசி அஸ்திரமான சாகும் வரை உண்ணாவிரதத்தை கையில எடுத்தார். காந்தியோட தார்மீக பலத்துக்கு முன்னாடி அம்பேத்கர் தன்னோட நிலைப்பாட்டை மாத்திக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டார். இதனாலதான் பூனா ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஆனா பல விமர்சகர்கள் இது ஒரு தார்மீக மிரட்டல்னு சொன்னாங்க.
அடுத்த பெரிய மோதல் சுபாஷ் சந்திர போஸோட. இது ரெண்டு தனிநபர்களுக்கு இடையிலான சண்டை இல்ல, சுதந்திர போராட்டத்தோட ஆன்மாவே எதுங்கிறத பத்தின சண்டை. காந்தியோட அகிம்சை வழியா இல்ல போஸோட ஆயுத போராட்ட வழியா? கடைசியா இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்காக காந்தி எடுத்த ஒரு முக்கியமான முடிவு கிலாஃபத் இயக்கம். இந்த கூட்டணி கொஞ்ச காலத்துக்கு ரெண்டு சமூகத்தையும் ஒன்னா இணைச்சது உண்மைதான். ஆனா ஒரு மத பிரச்சனையை எடுத்துட்டு வந்து சுதந்திர போராட்டத்தோட இணைச்சது ஒரு பெரிய தப்புன்னு ஜின்னா மாதிரியான தலைவர்கள் கடுமையா எதிர்த்தாங்க. இது பிற்காலத்துல மத அரசியலுக்கு ஒரு ஆபத்தான வழியை திறந்து விட்டுடுச்சுன்னு அவங்க வாதிட்டாங்க.
அப்போ இவ்வளவு விஷயங்களையும் வச்சு பார்க்கும்போது காந்தியை நாம எப்படி எடை போடுறது? உலகமே கொண்டாடுற அந்த மகாத்மாவையும் பல சர்ச்சைகள்ல சிக்கிய அந்த அரசியல் வியூகவாதியையும் எப்படி சமமா பாக்குறது?
ஒரு விஷயத்துல எந்த சந்தேகமும் இல்ல, அவரோட அஹிம்சைங்கிற தத்துவம் உலகத்தையே மாத்தி போட்டுச்சு. மார்ட்டின் லூத்தர் கிங்ல இருந்து நெல்சன் மண்டேலா வரைக்கும் உலகத்துல இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அது ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமா மாறுச்சு.
ஆனா அதே சமயம் நம்ம நாட்டுக்குள்ள தேசிய ஒற்றுமைங்கிற ஒரே ஒரு விஷயத்துக்காக அவர் ரொம்ப உறுதியா நின்னது சில நேரங்கள்ல சமூக நீதியை கேள்விக்குள்ளாக்குச்சு. இதனால அம்பேத்கர் மாதிரியான பல முக்கிய தலைவர்களையும் பல சமூகங்களையும் அவர் விட்டு விலக வேண்டியதா போச்சு.
இதுதான் காந்தியோட வாழ்க்கையிலிருந்து நமக்கு கிடைக்கிற ஒரு முடிவே இல்லாத கேள்வி. காலனித்துவத்துக்கு எதிரா அவர் பெற்ற தார்மீக வெற்றி, அதுக்காக நம்ம சொந்த மக்கள் மேல அவர் திணிச்ச சில அரசியல் சமரசங்களை நியாயப்படுத்துதா? இந்த கேள்வி அவரை வெறும் ஒரு புனிதருங்கிற பிம்பத்துக்குள்ள அடக்காம வரலாற்றையே மாத்தி எழுதின அந்த சிக்கலான, புத்திசாலித்தனமான, அதே சமயம் சில தவறுகளையும் செஞ்ச ஒரு மனிதரா புரிஞ்சுக்க சொல்லி நம்ம கிட்ட சவால் விடுது.